அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் Gnanasithan. Abdul Kalam A to Z free coaching centre வாயிலாக போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படும் வகையில் தினமொரு சுவாரஸ்யமான தகவலை நான் தொகுத்து வழங்கி வரேன். இப்போ நான் வழங்கும் இந்த தகவலானது போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படும் வகையில் இருக்கும். அதனால் இந்த தகவலை நீங்கள் பயன்படுத்தி நீங்களும் ஒரு வெற்றியாளராக வர வேண்டும். உங்கள் வாழ்க்கை இந்த சமூக மேன்மைக்கு பயன்பட வேண்டும் என்பதே எனது வேண்டுகோள், விருப்பம் வரேன். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற சுவாரஸ்யமான தகவல் என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து பிப்ரவரி 2ஆம் தேதி. பிப்ரவரி 2ஆம் தேதி வந்து ஒரு முக்கிய தினம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, உலக சதுப்பு நில பாதுகாப்பு தினம் பிப்ரவரி 2 கொண்டாடப்படுகிறது, கடைபிடிக்கப்படுகிறது. இந்த பிப்ரவரி 2 எதுக்கு அப்படின்னா, சதுப்பு நிலம், அதாவது பூமி தோன்றி 4.5 மில்லியன் ஆண்டுகள் ஆகுது. பூமியில் வந்து 70% நீர்ப்பரப்பு, 30% நிலப்பரப்பு. இந்த 30% நிலப்பரப்பில் 6% வந்து சதுப்பு நிலம் இருக்குது. இந்த சதுப்பு நிலங்களை நம்ம பாதுகாக்கணும். அதாவது மனிதன் வந்து பூமி வந்து மனிதனுக்காக மட்டுமே படைக்கப்பட்டதுன்னு நம்ம நிறைய தவறுகளை செஞ்சுட்டு வரோம். சுற்றுச்சூழலை நம்ம கெடுத்துட்டு வரோம். அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தின் அடிப்படையில் இந்த உலக சதுப்பு நில பாதுகாப்பு நாள் ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி 2 தேர்ந்தெடுத்தாங்க. இப்போ இந்த பிப்ரவரி 2 எப்படி தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா, ஈரான் நாட்டில் ராம்சார் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து 18 நாடுகளை சேர்ந்த உறுப்பினர்கள் வந்து ஒரு கமிட்டி போட்டு இந்த உலக சதுப்பு நிலங்களை பாதுகாக்கணும்னு ஒரு தீர்மானம் போட்டாங்க. அப்போ அந்த கமிட்டி வந்து ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி 2ஆம் தேதியை உலக சதுப்பு நில பாதுகாப்பு தினமாக அறிவித்தாங்க. இப்போ ராம்சார் அமைப்பில் கிட்டத்தட்ட 161 நாடுகள் உறுப்பினராக இருக்குது. இப்போ சதுப்பு நிலம்னு பார்த்தோம்னா உலகம் முழுவதும் 1950 இடங்கள் சதுப்பு நில பகுதிகளாக இருக்குது. இந்தியாவில் 25 சதுப்பு நில பகுதிகள் இருக்குது. தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா சதுப்பு நில பகுதிகள் எது எதுனா, கோடியக்கரை, முத்துப்பேட்டை, அப்புறம் பிச்சாவரம், இந்த மாதிரி இடங்கள் வந்து சதுப்பு நிலங்களாக இருக்குது. இப்போ இந்த சதுப்பு நிலம் நமக்கு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ சுனாமி போன்ற இயற்கை பேரிடர்கள் வரும்போது, இல்லை கடலில் அலை அதிகமாக உருவாகும் போது இப்போ இந்த சதுப்பு நிலங்கள் வந்து தடுத்துக்குது. 2005 டிசம்பர் 26ஆம் தேதி வந்து சுனாமி வந்து உண்டானுச்சு. அப்போ வந்து தமிழ்நாட்டில் நாகப்பட்டினம் போன்ற பகுதிகளில் மிகப்பெரிய உயிர் சேதம், பொருட்சேதம் உண்டானுச்சு. சுனாமிங்கிற வார்த்தையானது வந்து ஜப்பான் மொழியிலிருந்து உருவானது. சுனாமிங்கிற அப்படி வார்த்தை 2005க்கு முன்னாடி யாருக்கும் தெரியாது. இப்போ சுனாமிங்கிற வார்த்தை வந்து தமிழில் கடற்கோள் அப்படின்றாங்க, பேரலை அப்படின்றாங்க. அதனால் சுனாமி போன்ற இயற்கை சீற்றங்கள் ஏற்படும் போது இந்த சதுப்பு நில பகுதி, அதாவது தமிழ்நாட்டில் பிச்சாவரம், மன்னார் வளைகுடா மற்றும் கோடியக்கரை போன்ற பகுதிகளில் வந்து சதுப்பு நில பகுதிகள். அப்போ இந்த சுனாமி உண்டான போது இந்த பகுதிகளில் வந்து அதிக சேதாரம் ஏற்படலை. அதனால் சதுப்பு நிலத்தில் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குது. அதனால் சதுப்பு நிலத்தை நாம் அவசியம் பாதுகாக்க வேண்டும். அதனால் சதுப்பு நில பாதுகாப்பு தினத்தை பிப்ரவரி 2ஆம் தேதி உருவாக்குனாங்க. அது மட்டும் இல்லை, சுற்றுச்சூழலை நாம் கெடுத்துக்கிட்டு கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக நம்ம வெளிப்படுத்துகிறோம். அதனால் ஓசோனில் வந்து ஓட்டை விழுந்துருச்சு. அதனால் மனிதன் வந்து தெரிஞ்சுக்கணும் என்னன்னா, பூமி வந்து மனிதனுக்காக மட்டுமே படைக்கப்படவில்லை, மற்ற ஜீவராசிகளும் பூமியில் இருக்குது அப்படின்னு நம்ம உணர்ந்துக்கணும். அதனால் ஒவ்வொருவரும் சுற்றுச்சூழலை நம்ம பாதுகாக்க உறுதிமொழி ஏற்கணும். இப்போ இன்றைக்கி வந்து பிப்ரவரி 2ஆம் தேதியான இன்று உலக சதுப்பு நில பாதுகாப்பு தினம் எப்படி வந்ததுன்னு இன்றைக்கி சுவாரஸ்யமான தகவலை பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.